திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் முப்பத்தி ஒன் ஒன்றாவது திருப்பதிகம். தலம் திருமயேந்திரப்பள்ளி, பண்கொல்லி. திருச்சிற்றம்பலம். திரைதரு பவளமும் சீர்த்திகழ் வயிரமும் கரைதரும் அகிலொடு கணவளை புகுதரும் வரைவிலால் எயிலெய்த மயேந்திர பள்ளியுள் அறவரை அழகனை அடியினை பணிமினே. கொண்டல் சேர் கோபுரம் கோலமார் மாளிகை கண்டலும் கைதையும் கமலவா கமலமார்வாவியும் வண்டுளாம் பொழிலனி மயேந்திர பள்ளியுள் செண்டு சேர் விடையினான் திருந்தடி பணிமினே. கோங்கிள வேங்கையும் கொழுமலர் புன்னையும் தாங்கு தேன் கொன்றையும் தகுமலர் குரவமும் ஆங்கரும்பும் வயல் மயேந்திர பள்ளியுள் ஆங்கிருந்தவன் கழல் அடியினை பணிமினே. வங்கமார் சேனுயர் வருகுறியான் மிகு சங்கமார் ஒளியகில் தருபுகை கமழ் தரும் மங்கையோர் பங்கினன் மயேந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது இணையடி பணிமினே. நித்தில தொகை பல நிறைதரு மலரென சித்திர பூணரி சேர்த்து இடத்திகழ்ந்து இருந்தவன் சித்திர புணரி சேர்த்திடம் திகழ்ந்திருந்தவன் மைத்திகள் கண்டனன் மயேந்திர பள்ளியுள் கைத்தள மழுவனை கண்டு அடி பணிமினே. சந்திரன் கதிரவன் தகு புகழ் அயனொடும் இந்திரன் வழிபட இருந்த எம் இறையவன் மந்திர மறைவளர் மயேந்திர பள்ளியுள் அந்தமில் அழகனை அடிபணிந்து உய்மினே.
சடைமுடி முனிவர்கள் சமைவோடும் வழிபட நடம் நவிழ் புரிவினன் நர நரவணி மலரோடு படர்ச்சடை மதியினன் மயேந்திர பள்ளியுள் அடல்விடை உடையவன் அடிபணிந்து உய்மினே. சிரம் ஒருபது முடை செருவலி அரக்கனை சிரமொருபதும் உடை செருவலி அரக்கனை கரம் இருபதும் இர கணவரை அடர்த்தவன் மரவமர் பூம்பொழில் மயேந்திர பள்ளியுள் அரவமர் சடையனை அடிபணிந்து உய்மினே. நாகத்து அணை துயில்பவன் நாகனை துயில்பவன் நலமிகு மலரவன் ஆகணைந்தவர் கழல் அணையவும் பெருகிலர் மாகணைந்தலர் பொழில் மயேந்திர பள்ளியுள் யோகணைந்தவன் கழல் உணர்ந்திருந்து உய்மினே. உடை துறந்தவர்களும் உடை துவர் உடையரும் படு பழி உடையவர் பகர்வன விடுமின் நீர் மடை வளர் வயலனி மயேந்திர பள்ளியுள் இடம் முடை ஈசனை இணையடி பணிமினே. வம்புலாம் பொழில் அணி மயேந்திர பள்ளியுள் நம்பனார் கழல் அடி ஞான சம்பந்தன் சொல் நம்பர நம்பரம் இது என நாவினால் நவிழ்பவர் நம்பரம் இது என நாவினால் நவில்பவர் உம்பரார் எதிர்கொள உயர்பதி அனைவரே உம்பரார் எதிர்கொள உயர்கதி அனைவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வடிவாம்பிகை அம்மையுடன் உரை அருள்மிகு திருமேனி அழகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.